Bakthi Melaவின் தோழர் தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம பதினெட்டு சித்தர்கள் பத்தி பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இன்னைக்கு நவநாத சித்த தரிசனம் கண்ட போகர் சித்தர் பத்தி பார்க்கலாம். அவர் சித்தரை பத்தி நம்ம பார்த்துட்டு அவருடைய இந்த கதையை கேட்கறதுனால நமக்கு என்ன பயன் கிடைக்குது, அவருடைய தியான செயல் என்ன, அவருடைய பூஜை முறை என்ன, அவருடைய போற்றிகள் என்ன அப்படின்றதையும் நம்ம இந்த பகுதியில பார்க்கலாம். அப்படி நம்ம பூஜை பண்றதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கணும் அப்படின்றதையும் பார்க்கலாம். அகத்திய முனிவர் போக சித்தரை சீன தேசத்தவர் என்று கூறுகின்றார். புலிப்பாணியின் குரு என்றும் இவருடைய தாய் தந்தையர் சீனாவில் பெண்களுக்கு துணிகள் வெளுத்து கொடுத்து பிழைத்து வந்தனர் என்றும் அகத்தியர் கூறுகிறார். போகர் திருமூலர் காலத்தை சேர்ந்தவர் என்றும் பழனிமலையில் வசித்து பழனி தண்டபாணி சிலையை நவபாஷணம் கட்டில் தயாரித்தார் என்றும் அவருடைய வரலாறு பேசப்படுகிறது. போக முனிவர் தமிழில் ஏராளமான நூல்களை இயற்றியிருந்த போதிலும் அவற்றை விட மிக மிக அதிகமாக சீன மொழியில் எழுதியுள்ளார். அகத்தியர் தமது சௌமிய சாகரத்தில் போகர் இயற்றிய நூலின் பட்டியல் என்னென்னா போகர் சப்தகாண்டம், போகர் நிகண்ட, போகர் வைத்தியன், போகர் சரக்கு வைப்பு, போகர் ஜனன சாகரம், போகர் கற்பம், போகர் உபதேசம், போகர் இரண விகடம், போகர் ஞான சாரசம், போகர் கற்பசூத்திரம், போகர் வைத்திய சூத்திரம், போகர் மூப்பு சூத்திரம், போகர் ஞான சூத்திரம், போகர் அட்டாங்க யோகம், போகர் பூஜாவிதி. இவையில போகர் பன்னெண்டாயிரம் மற்றும் இரணிய வாகடம் நூல்களில் கிடைக்கவில்லை. போகரின் நூல்கள் யாவுமே அமுதமாகும் என்று காகபுஜண்டர் தமது பெருநூல் காவியத்தில் நூத்தி நாற்பத்தி நாலாவது பகுதியில் கூறியிருக்காரு. போக சித்தருக்கு அறுபத்தி மூணு சீடர்கள் இருந்தனர். இவர் இறந்தவர்களை பிழைக்க வைக்கும் சஞ்சீவினி மந்திர சக்தியை பெற்ற மேருமலையின் அருகில் இருக்கும் நவநாத சித்தர்கள் சமாதியை அடைந்தார். ஒன்பது சித்தர்களும் போகருக்கு தரிசனம் தந்தனர். போகரும் இறந்தவர்களை பிழைக்க வைக்கும் சஞ்சீவினி மந்திர வித்தையை கற்றுத் தருமாறு கேட்டார். தகுதி உள்ளவர்களுக்கு காயகல்ப முறையை சொல்லிக் கொடு, அவர்களை நீண்ட காலம் வாழவை, மரணம் அடைந்தவர்களுக்காக மனதை குழப்பிக் கொள்ளாது என்று அறிவுரை கூறினார். அதுவரையில் போகர் அறிந்திராத காயகல்ப முறைகளையும் கற்றுக் கொடுத்து மறைந்தனர். போகர் தன் கால் போன போக்கில் நடந்து கொண்டிருந்தார். கொஞ்ச தூரத்தில் ஒரு புற்றிலிருந்து ஒளிக்கற்றை ஒன்று புலப்பட்டது. அந்த ஒளியை தொடர்ந்து புற்றின் முன் போய் நின்றார். யாரோ ஒரு சித்தர் இந்த புற்றின் உள்ளே தவம் செய்து கொண்டிருக்கிறார் என்பதை உணர்ந்த போகர் அந்த புற்றை வலம் வந்து அதன் அரு அருகிலேயே ஆசனம் போட்டு அமர்ந்து கண்களை மூடி தியானத்தில் ஆழ்ந்தார். நீண்ட நேரம் ஆனது. போகரின் தியானத்தில் புற்றிலிருந்து சித்தரின் தியானம் பாதிக்கப்பட்டது. உடனே அவர் புற்றை உடைத்துக் கொண்டு வெளியில் வந்தார். போகர் தங்களை தரிசித்ததில் வாழ்வின் பெரும் பயனை அடைந்தேன் என்று கூறினார். சித்தர் அருகிருந்த மரங்களில் ஒன்றை காட்டி, போகர் அந்த மரத்தின் பழங்களில் ஒன்றை சாப்பிட்டால் போதும், ஆயுள் முழுவதும் பசிக்கவே பசிக்காது, முடி நரைக்காது, பார்வை மங்காது, இவ்வளவு ஏன் எல்லோருக்கும் அச்சம் தரும் முதுமை வரவே வராது, தவம் செய்பவருக்கு ஏற்ற துணையும் செய்யும் என்றார்.
போகர் அந்த பழத்தை சாப்பிட்டார். பழத்தின் சுவையில் தன்னை மறந்தார். சித்தர் புலித்தோல் ஆசனம் ஒன்றை கொடுத்து இது உனக்கு தவம் செய்ய உதவும் என்றார். அந்த சமயத்தில் பதுமை ஒன்று அவர் எதிரே தோன்றவே போகர் இனி உனக்கு தேவையானவைகளை இந்த பதுமை சொல்லும் என்று சொல்லிவிட்டு சித்தர் மறுபடியும் தியானத்தில் ஆழ்ந்து விட்டார். பதுமை மூலிகை ரகசியங்கள் போகருக்கு உயிரின் தோற்றம், அது உடல் எடுக்கும் விதம், அந்த உடலில் அது படும் துன்பம் ஆகிய நிலைகளை தெளிவாக உணர்த்தியது. அதை கேட்டு போகர் ஆச்சரியத்தில் இருக்கும்போது வந்தது போலவே பதுமை மறைந்துவிட்டது. பொதிகை மலைச்சாரலில் போகர் தங்கியிருந்த போது ஒரு நாள் இரவு உணவு சமைத்து பின் நீர் வேட்கையால் அருகிலிருந்த சிற்றூருக்கு சென்றார். ஒரு வீட்டு திண்ணையில் கும்பலாக அந்தணர்கள் அமர்ந்து வேதம் ஓதிக் கொண்டிருந்தார்கள். போகர் அவர்களிடம் தாகத்திற்கு தண்ணீர் கேட்டார். யார் நீ? நீ அப்பாலே போ, அருகில் வந்தாலே நாற்றம் அடிக்கிறது என்று கோபமாக கூறினர். போகர் இவர்களின் அறியாமையை கண்டார். அவர்களுக்கு பாடம் புகட்ட நினைத்து அதன் வழியாக வந்த பூனை ஒன்றை அழைத்து அதன் காதில் போகர் வேதத்தை ஓதிவிட்டார். பூனை நன்றாக உட்கார்ந்து கொண்டு உரத்த குரலில் வேதத்தை ஓதத் துவங்கியது. அந்தணர்கள் தாங்கள் அறியாமல் செய்த அவமதிப்பை பொறுத்தருளும்படி வேண்டினர். ஐயனே, எங்கள் வறுமை அகல தாங்கள் வழி செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டனர். போகர் அவர்களுடைய வீடுகளில் இருந்த உலோகங்களால் ஆன பொருட்களை எல்லாம் தன்னிடம் இருந்து ஆதி ரசத்தால் தங்கமாக்கி அந்தணர்களை மகிழ்வித்தார். போகர் தாம் செய்து முடித்த ரச குளிகைகளின் ஆற்றல் கண்டு மிகவும் வியப்படைந்தார். அதே மாதிரி குளிகைகளை செய்து மற்ற சித்தர்களுக்கும் அளிக்க வேண்டும் என்று ஆவல் கொண்டார். அதற்காக ரோமபுரி சென்று மிக தூய்மையான ஆதி ரசம் கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தார். உடனே குளிகைகளில் ஒன்றை வாயில் போட்டுக்கொண்டு ரோமபுரியில் தோன்றி அங்கு ரசக்கிணற்றை தேடி பிடித்தார். ரசத்தை சுரை குடுக்கையில் நிரப்பிக்கொண்டு விண்ணில் தாவினார். அதன் பிறகு ஆதி ரசத்துடன் போகர் விண் மார்க்கமாக பொதிகை மலைக்கு வந்து சேர்ந்தார். தஞ்சையில் பிரகதீஸ்வரர் ஆலய லிங்க பிரதிஷ்டை செய்து காக்கையின் கழுத்தில் ஓலை ஒன்றை கருவூராருக்கு அனுப்பினார். கருவூராரும் அதன்படியே செய்து லிங்க பிரதிஷ்டை செய்து முடித்தார். போகர் தட்சிணாமூர்த்தி உமைக்கு அருளி செய்த ஞான விளக்கம் ஏழு லட்சத்தையும் ஏழு காண்டமாக்கி தமது மாணவர்களுக்கு உபதேசித்தார். சித்தர்கள் இறைவன் உபதேசத்தை வெளியில் சொல்வது குற்றம் என்று கூறி இத்தகைய செயலை அவர் உடனே நிறுத்தியாக வேண்டும் என்று தட்சிணாமூர்த்தியிடம் புகார் செய்தனர் மற்ற சித்தர்கள். தட்சிணாமூர்த்தி போகரை அழைத்து விசாரிக்க ஆரம்பித்தார். போகரே, நீர் பூனைக்கு நான்கு வேதங்களையும் உபதேசித்து ஓத செய்தீர். சிங்கத்திற்கு ஞானம் கொடுத்து அரசனாக்கினீர். மேருமலைக்கு சென்று தாதுக்களை கொண்டு வந்தீர். ரோமபுரி சென்று ஆதிரசம் கொண்டு வந்தீர். இதை எல்லாவற்றையும் விட நாம் உமாதேவிக்கு கூறிய தீட்சை விதி, யோக மார்க்கம் எல்லாவற்றையும் ஏழு காண்டமாக உருவாக்கியுள்ளீராமே, நீர் செய்த நூலை சொல்வீராக என கேட்டார்.
போகரின் நூலாழத்தையும் பொருள் சிறப்பையும் உணர்ந்து மகிழ்ந்த தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் போகரை வாழ்த்தினர். போகர் பழனிமலையில் கடும் தவத்தை தொடங்கினார். அவருடைய தவத்தின் பலனாக முருகப்பெருமான் அவர் முன் காட்சியளித்தார். அப்பொழுது போகரிடம் முருகப்பெருமான் பழனி மலையில் தன்னை மூலவராக வடிவமைத்து விக்கிரமாக செய்து அதை எப்படி பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்பதையும் கூறி காரிய சித்தி உபயாசத்தையும் சொல்லியவாறு மறைந்தார். போகர் கனவில் முருகப்பெருமான் சொன்னபடியே நவபாஷணம் என்னும் ஒன்பது விதமான கூட்டுப் பொருட்களை கொண்டு பழனி ஆண்டவர் தண்டாயுதபாணி சிலையை செய்து முடித்து அவர் சொன்ன வண்ணமே பிரதிஷ்டை செய்தார் போகர். பழனிமலை இறைவன் திருமேனியை தழுவி ஊறி வந்த பஞ்சாமிரதத்தையே போகர் உணவாக கொண்டார். ஒன்பது விதமான விஷயங்களை நவபாஷணங்களை முயன்று கூட்டி உருவாக்கிய திருமேனியில் ஊறிய விபூதியும் பஞ்சாமிரதமும் போகருக்கு உள்ளொளியை பெருக்கியது. இன்னமும் அந்த சிலை நீங்க பழனிக்கு போனா பார்க்கலாம். நம்ம கும்பிடுற பழனிமலை முருகன் அந்த நவபாஷண சிலை தான். இதே மாதிரியான நவபாஷண மூர்த்தியான திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரையும் உருவாக்கியவரும் போகரே என்றும் கூறுவதுண்டு. பழனியில் சில காலம் வாழ்ந்த போகர் அங்கேயே சமாதி அடைந்தார். அவரது சமாதி பழனி ஆண்டவர் ஆலயத்தின் உட்பிரகாரத்தின் தென்மேற்கு மூலையில் உள்ளது. போ போகர் பூஜித்து வந்த புவனேஸ்வரி அம்மையின் திருவுருவம் பழனி ஆண்டவர் சன்னதியில் இன்றும் உள்ளது. போகரின் சமாதி அமைந்துள்ள இடத்திற்கு புவனேஸ்வரி அம்மன் சந்நிதிக்கும் இடையே சுரங்கப்பாதை ஒன்றிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இங்கு கூறப்பட்ட வரலாற்று செய்திகள் அனைத்தும் சதுரகிரி தல புராணத்தில் கூறப்பட்டவை. இப்போ போகருடைய தியான செயல் என்னன்னு பார்க்கலாம். சிவிகை ஏந்தி சிரம் தாழ்த்தும் சித்தர் பெருமக்களுக்கு மூலிகை மேனியாய் பேரருள் புரியும் போகர் பெருமானே, சிவபாலனுக்கு ஜீவன் தந்த சித்த ஒளியே, நவபாஷணத்துக்கு நாயகனே, உங்கள் நல்லருள் காக்க காக்க. இன்னொரு முறை சொல்ற, சிவிகை ஏந்தி சிரம் தாழ்த்தும் சித்தர் பெருமக்களுக்கு மூலிகை மேனியாய் பேரருள் புரியும் போகர் பெருமானே, சிவபாலனுக்கு ஜீவன் தந்த சித்த ஒளியே, நவபாஷணத்துக்கு நாயகனே, உங்கள் நல்லருள் வருக வருக. இப்போ போகரை நம்ம எப்படி பூஜை பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். ஸ்ரீ மகாபோகர் சித்தர் பூஜை முறைகள். தேக சுத்தியுடன் அழகிய சிறுபலகையில் மஞ்சளிட்டு மெருகி பக்தியுடன் கோலமிட்டு அதன் மேல் ஸ்ரீ மகாபோகர் சித்தர் படத்தை வைத்து அதன் முன் மஞ்சள் குங்குமம் இட்டு அலங்கரிக்கப்பட்ட குத்துவிளக்கில் தீபம் ஏற்ற வேண்டும். முதலில் இந்த சித்தருக்காக குறிப்பிட்டிருக்கும் தியான செயலை கண்மூடி மனமுருகி கூறி ஜாதி, புஷ்பம், சாமந்திப்பூ அல்லது சம்மங்கிப்பூ, கதிர்பச்சை கொண்டு பின்வரும் பதினாறு போற்றிகளை கூறி அர்ச்சனை செய்ய வேண்டும்.
அந்த பதினாறு போற்றிகள் என்னன்னு பார்க்கலாம். முருகனை குருவாக கொண்டவரே போற்றி, சித்த வைத்தியத்தின் மூலவரே போற்றி, மகா முனிவர்களால் பூஜிக்கப்படுபவரே போற்றி, பிரணவ சுரூபமாக இருப்பவரே போற்றி, மயில் வாகனனை தரிசனம் செய்தவரே போற்றி, மலைகளில் சஞ்சரிப்பவரே போற்றி, மூலிகை புஷ்பங்களால் அர்ச்சிக்கப்படுபவரே போற்றி, ஆம் ஊம் என்ற பீஜச்சரங்களில் வசிப்பவரே போற்றி, பசும்பால் பிரியரை போற்றி, நவபாஷணம் அறிந்தவரை போற்றி, பிரணவத்தில் பிரியமுள்ளவரை போற்றி, நாக தேவதைகளால் பூஜிக்கப்படுபவரை போற்றி, உலகத்தை காப்பாற்றுபவரை போற்றி, கிரிவலத்தில் பிரியமுள்ளவரை போற்றி, சூட்சுமமாக சஞ்சரிப்பவரை போற்றி, முருகனை தரிசனம் செய்த ஸ்ரீ மகாபோகர் சித்தர் சுவாமிகளே போற்றி போற்றி. இவ்வாறு பதினாறு போற்றிகளையும் கூறி அர்ச்சித்த பிறகு மூல மந்திரமான ஓம் ஆம் ஓம் ஸ்ரீ மகாபோகர் சித்தர் சுவாமியை போற்றி போற்றி என்று நூத்தி எட்டு முறை ஜபிக்க வேண்டும். பின்பு நெய்வேதனமாக பால், பழம், தண்ணீர் வைத்து உங்கள் பிரார்த்தனையை மனமுருக கூற வேண்டும். நிறைவாக தீப ஆராதனை செய்ய வேண்டும்.
சித்தரை நம்ம வணங்குறதுனால என்னென்ன பலன்கள் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். இவர் நவகிரகத்தில் செவ்வாய் கிரகத்தை பிரதிபலிப்பவர். ஜாதகத்தில் ஒன்று ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டாம் இடத்தில் செவ்வாய் கிரகம் இருந்தால் செவ்வாய் தோஷத்தினால் நிலத்தகராறு, சகோதர சகோதரிக்குள் உட்பூசல்களும் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஸ்ரீ மகாபோகர் பழனி ஆண்ட தண்டாபாணியை நவபாஷணத்தால் உருவாக்கி பிரதிஷ்டை செய்தவர். இவரை வழிபட்டால் செவ்வாய் கிரகத்தின் அருள் கிடைத்து கீழ்கண்ட பலன் கிடைக்கும். என்னென்னா நிலத்தகராறு, சொத்து தகராறு, வழக்குகள் இவற்றின் பிரச்சனைகளை தீர்த்து வெற்றி கிடைக்கும். சொந்த வீடு, நிலம் இல்லாதவர்களுக்கு அவை கிட்டும். அடுக்குமாடி கட்டிடங்கள், ரியல் எஸ்டேட் வியாபாரிகளுக்கு ஏற்படும் தடைகள் அகன்று வியாபாரம் பெருகும். கட்டிடப் பொருட்கள் வியாபாரிகள், கிரானைட் ஏற்றுமதி இறக்குமதி செய்பவர்களின் தொழில் தடை நீங்கி அதிக லாபம் கிடைக்கும். செவ்வாய் தோஷத்தினால் திருமணம் ஆகாமல் இருந்தால் திருமண தடை நீங்கி நல்ல இடத்தில் திருமணம் நடக்கும். பழனி தண்டாயுதபாணியின் அருள் கிடைத்து உடம்பில் உள்ள இரத்த சம்பந்தப்பட்ட நோய்கள் அகலும். அரசியல் பெரும் வெற்றி கிடைக்கும். அரசியலில் பெரும் வெற்றி கிடைக்கும். இவருக்கு சிவப்பு வஸ்திரம் அணிவித்து அவருக்கு செவ்வரளி புஷ்பங்களால் பூஜை செய்தால் நினைத்த காரியம் நிறைவேறும். இதோட இந்த சித்தருடைய வரலாறு முடியுது. நாளைக்கு வேறொரு சித்தரை பற்றி பார்க்கலாம். தொடர்ந்து பயணிப்போம் இறையருளோடு. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி. நன்றி, வணக்கம்.